இல்ல அணிநடை குழுவினர் தமக்காக ஒதுக்கப்பட்டிருக்கின்ற இடத்திலே இப்பொழுது நிலை கொண்டிருக்கின்றார்கள். பேண்ட் வாத்திய அணியினர் இப்பொழுது தங்களுடைய அணிவகுப்பை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இன்றைய போட்டி நிகழ்வுகளுடைய பிரதம விருந்தினர் அவர்கள், சிறப்பு விருந்தினர்கள் அரங்கம் நோக்கி அழைத்து வரப்படுகின்ற சிறப்பு நிகழ்வு ஆரம்பமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
ஐந்தாம் ஆண்டுக்குரிய இல்ல மெய் வல்லுநர் போட்டி நிகழ்வுகள் இப்பொழுது வித்தியாலயத்தினுடைய மைதானத்திலே ஆரம்பமாக இருக்கின்றது. விருந்தினர்களை வரவேற்கின்ற அந்த ஆரம்ப நிகழ்வு இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
முதற் சுடரை ஏற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய போட்டி நிகழ்வுகளினுடைய பிரதம விருந்தினர் அவர்கள் மங்கள விளக்கினுடைய முதற் சுடரை ஏற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து தொடர்ந்து இன்றைய போட்டி நிகழ்வுகளுடைய சிறப்பு விருந்தினர்களில் ஒருவராகிய வடமராட்சி கல்வி நிலைய சமூக இலங்கை திருநாட்டின் தேசிய கொடி சிறப்பு கம்பத்திலே பட்டொளி வீசி பறந்து கொண்டிருக்க தொடர்ந்து
பாடசாலை கொடியேற்றம் நிகழ்வு இடம்பெறுகின்றது. பாடசாலை கொடியினை ஏற்றி வைக்கின்றார்கள் வித்தியாலயத்தினுடைய முதல்வர் முதல்வர் திரு திரு ஏ வினோ.
பாடசாலை கொடியேற்றும் நிகழ்வை தொடர்ந்து தொடர்ந்து இல்ல இல்ல கொடிகள் கொடிகள் சமகாலத்தில் இப்பொழுது இப்பொழுது ஏற்றி வைக்கப்படுகின்றன. பச்சை இல்ல கொடியினை அதன் அதன் தலைவர் தலைவர் செல்வன் ஆர் பிரவீஸ் அவர்களும் அவர்களும் சிவப்பு இல்ல கொடியினை அந்த இல்லத்தினுடைய தலைவர் தலைவர் செல்வன் ஒய் ஒய் தர்ஷன் அவர்கள் இப்பொழுது இப்பொழுது சம காலத்தில் ஏற்றி வைக்கின்றார்கள்.
மைதானத்திலே சிறப்பாக ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கின்ற சிறப்பு கம்பங்களில் இலங்கை திருநாட்டின் தேசிய கொடி, இந்த பாடசாலையின் கொடி,
ஒலிம்பிக் ஒலிம்பிக் தீபம் தீபம்
ஆண்டுக்கான இல்ல மெய்வல்லுநர் போட்டியினை சம்பிரதாயமாக ஆரம்பித்து வைக்கின்றேன். நன்றி.
இன்று இன்று போட்டி நிகழ்வுகளை சமுதாயபூர்வமாக ஆரம்பித்து வைத்த இன்றைய இன்றைய நிகழ்வின் நிகழ்வின் பிரதம விருந்தினர் விருந்தினர் வடமராட்சி கல்வி வலய கணக்காளர் காளர் திரு திரு ஆர் ஆர் தனு ரூபன் அவர்களுக்கு எமது எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து இப்பொழுது
அணிநடை நிகழ்வு ஆரம்பமாகி இருக்கின்றது. இடம்பெறுகின்ற அந்த அணிநடை நிகழ்வு மரியாதையை ஏற்றுக்கொள்ளுமாறு வித்தியாலயத்தினுடைய அதிபர் அவர்களையும் பிரதம விருந்தினர் அவர்களையும் அன்பாக அதற்காக ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கின்ற சிறப்பு பீடத்துக்கு அழைக்கின்றோம்.
வித்தியாலயத்தினுடைய சிறார்களுடைய பேண்ட் பேண்ட் வாத்திய அணி இப்பொழுது இப்பொழுது அணிநடை குழுக்களை குழுக்களை நெறிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
தங்களுக்குரிய அந்த பாங்கிலே இந்த சிறார்கள் அணிவகுப்பில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். காரணவாய் வேதாரணியேஸ்வர வித்தியாலயத்தினுடைய இன்றைய இன்றைய இந்த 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 மெய் வன்மை போட்டியிலே போட்டியிலே பெரியவர்களை போன்று சகல சகல நிகழ்வுகளும் இங்கே இங்கே இடம்பெறுவது பாராட்டத்தக்கது. தக்கது அந்த வகையிலே வகையிலே இன்றைய இன்றைய அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்ட கொண்ட இன்றைய நிகழ்வுகளின் பிரதம பிரதம விருந்தினர் விருந்தினர்
கொடியை தாங்கியவாறு செல்வன் அர்ஷா வருகை கொண்டிருக்கின்றார். அவரை தொடர்ந்து தொடர்ந்து பேண்ட் வாத்திய அணியின் தலைவி தலை செல்வி கே கம்சிகா பேண்ட் வாத்திய அணியை தலைமை தாங்கி நெறிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார். அவர்களோடு பேஸ் ட்ரம் வாத்திய கருவியோடு செல்வி ஆர் ஆயிலி அவர்களோடு இந்த பேண்ட் வாத்திய அணியிலே வித்யாலயத்தினுடைய சிறுவர்கள் இணைந்து இங்கே அணிநடை நடை நிகழ்வை நெறிப்படுத்தி அரங்கின் முன்னாக காணப்படுகின்றார்கள்.
அடிநடையில் பங்கு கொண்ட அந்த
வேற முதலாம் ஆண்டு ஓடுறா சிவப்பு. இல்ல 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 மகள் இது அவனுக்கு மேல சிலோ. டேய் ஓடுறா சிவப்பு ஓடு, சிவப்பு ஓடுறா ஓடுறா ஓடுறா. ஆடா அவ்வளோ தூரம் எல்லாம் வந்து இப்ப சரி ஆறுல ஆறுல ஓட போ ஓடுறா ஓடுறா. இது அடுத்தது ரெண்டு பேர் ஒன்று ஆறு இப்ப ஒன்று பச்சை ஆறுதலா ஓட போற அவசரம் இல்ல. ஓடியாடா டேய். ஆடா நீ என்ன என்ன செக் அது ஓடி முடிஞ்சா அவ்வளோதான். ரெண்டாவது தானே, ரெண்டாவது தான். இல்லையா? போகுது அந்த பிள்ளை, மற்ற பிள்ளை போகுது.
நடைபெற்று முடிவடைந்த குழு பிக்கான பிரிவு மூன்று தடை தாண்டல் போட்டியில் பங்கு பெற்றிய வீரர்களுக்கான பரிசில் வழங்கல் நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது.
பரிசுகள் வழங்கி கௌரவிக்கின்ற நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. வழங்கி கௌரவிக்குமாறு இன்றைய நிகழ்வின் சிறப்பு விருந்தினர்களின் வரிசையில் சமூக விஞ்ஞான பாட ஆசிரிய ஆலோசகர் திரு எஸ் உதயநாதன் அவர்களை அன்பாக அழைக்கின்றோம். பரிசுகளை வழங்கி கௌரவிப்பதற்காக இன்றைய நிகழ்வின் சிறப்பு விருந்தினர்களில் ஒருவராகிய வடமராட்சி கல்வி வலய சமூக விஞ்ஞான பாட ஆசிரிய ஆலோசகர் திரு எஸ் உதயநாதன் அவர்களை அன்பாக அழைக்கின்றோம்.
பிரிவு ஐந்திற்கான தடை தாண்டல் போட்டி நிகழ்வை தொடர்ந்து பிரிவு நான்கிற்கான தடை தாண்டல் போட்டி நிகழ்வு இடம்பெறும்.
பரிசுகளை வழங்கி கௌரவித்த நிகழ்வின் சிறப்பு விருந்தினர் வடமராட்சி கல்வி வலய சமூக விஞ்ஞான பாட ஆசிரியர் ஆலோசகர் திரு எஸ் உதயநாதன் அவர்களுக்கு ஒரு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். சிறார்களுக்குரிய பரிசுகளை வழங்கி கௌரவித்த தியாகராஜா சம்பந்த குருக்கள் ஐயா அவர்களுக்கு நமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். கலவன் பாடசாலை அதிபர் திரு என் நந்தன் அவர்களுக்கு நமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். பரிசுகளை வழங்கி கௌரவிக்குமாறு யாழ் குடத்தனை கரையூர் அமெரிக்கன் மிஷன் தமிழ் கலவன் பாடசாலை அதிபர் திரு கதிர்காமலிங்கம் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
போட்டி நிகழ்ச்சிகளில் தொடர்ந்து பிரிவு ஐந்து எழுபத்தி ஐந்து மீட்டர் ஓட்ட நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. போட்டியாளர்கள் ஆரம்ப ஸ்தானத்துக்கு செல்லுங்கள்.
பரிசுகளை வழங்கி கௌரவிக்குமாறு யாழ் குடத்தனை அரசினர் தமிழ் கலவன்.
தம்பி கால் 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 பின்னாடி கால் பின்னாடி கோட்டில் முட்டை பின்னாடி கையை கை கை பின்னாடி ரைட் ஓகே ரெடி. செட் சொல்லி விசில் அடிக்க தான் ஓடணும் சரியா? என்ன கிளம்பு கிளம்பு வளையாடி வழி வழி வளையாடி போட்டு பின்னே கால் எடுக்கணும்.
பரிசில் மேடையில் பரிசுகளை வழங்கி கௌரவிக்குமாறு வடமராட்சி கல்வி வலய ஆசிரியர் கல்வி வலய வளவாளர் திரு டி மதியழகன் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து பரிசுகளை வழங்கி சிறார்களுக்குரிய பரிசுகளை வழங்கி கௌரவித்த யாழ் யாக்கரு விநாயகர் வித்யாலய அதிபர் பரிசுகளை வழங்கி கௌரவிக்குமாறு வடமராட்சி கல்வி வலய ஆசிரியர் ஆலோசகர் திரு பரிசுகளை வழங்கி கௌரவித்த யாழ் கரவெட்டி தேவரையாளி இந்து கல்லூரி அதிபர் திரு எஸ் செல்வானந்தன் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். சிறார்களுக்குரிய பரிசுகளை வழங்கி கௌரவித்த யாழ் வல்வெட்டித்துறை அமெரிக்கன் மிஷன் தமிழ் கலவன் பாடசாலை அதிபர் திரு எஸ் தேவகுமார் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இடைவேளை சிறப்பு நிகழ்வை வழங்க இருக்கின்ற சிறுவர்களை அந்த நிகழ்வின் நெறியாள்கை ஆசிரியர் விரைந்து தயார்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
பரிசுகளை வழங்கி கௌரவித்து யாழ் பற்பதி ரோமன் கத்தோலிக்க தமிழ் கலவன்.
இன்றைய போட்டி நிகழ்வுகளில் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு நிகழ்வுகளை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். வடமராட்சி கல்வி வலய சமூக விஞ்ஞான பாட ஆசிரியர் ஆலோசகர் அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய திரு எஸ் உதயநாதன் அவர்கள். அவர்களோடு இன்றைய போட்டி நிகழ்ச்சிகளினுடைய அனுசரணையாளரின் பிரதிநிதி திரு கே சுபாஸ்கரன் அவர்களும் இன்றைய போட்டி நிகழ்வுகளில் கலந்து கொண்டு போட்டி நிகழ்வுகளை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றனர். பரிசுகளை வழங்கி கௌரவித்த ஓய்வு பெற்ற ஆசிரியை திருமதி எஸ் பவராசா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சிறுவர்களுடைய கைவிழுத்தல் போட்டி நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. நீண்ட நேரமாக அந்த கயிறு சமநிலையில் இருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. சிவப்பு இல்ல அணியினர், பச்சை இல்ல அணியினர் இந்த போட்டியிலே பங்கு பற்றி தங்களுடைய பலத்தை நிரூபிப்பதற்காக நீண்ட நேரமாக அந்த கயிறு சமநிலையில் காணப்படும். ஆமாம், இப்பொழுது சிவப்பு இல்ல அணி இந்த முதலாவது சுற்றிலே வெற்றி பெற்றதாக ஆரம்பிப்பாளர் திருப்பி அந்த கைவிழுத்தல் போட்டி நிகழ்வு இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. சிவப்பு இல்ல அணியினர், பச்சை இல்ல அணியினர் அங்கே சிறப்பாக அந்த போட்டியிலே பங்கு பெற்றுக் கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆமாம், சிவப்பு இல்ல அணியினர் தொடர்ந்து வரும் போட்டி நிகழ்வுகளுக்கும் கடமையாற்றுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். இதோ கையெழுத்தல் போட்டி பெண்கள் அணிக்கானது அடுத்த பகுதி ஆரம்பமாகின்றது. பார்ப்போம் யார் பலசாலிகள் என்று. முதல் பகுதியிலே சிவப்பு இல்லம் தன்னுடைய பலத்தை நிரூபித்தது. இந்த இரண்டாவது பகுதியிலே பார்ப்போம் எந்த இல்லம் தங்களுடைய பலத்தை நிரூபிக்க இருக்கின்றது. சிறுவர்களாக இருந்தாலும் இந்த போட்டி, ஆமாம், நீண்ட நேரம் சமநிலையில் இருந்த கயிறு இப்பொழுது சிவப்பு இல்லத்தினுடைய பக்கமாக.
பரிசுகளை.